ஓம் சரவண பவ. ஓம் முருகா போற்றி. நமது கொங்கு நாட்டிலே மருத மரங்களின் நடுவே மலைகளின் நாயகனாக அமர்ந்திருக்கும் மருதாச்சல மூர்த்தியாகிய நமது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வருகிற நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதையொட்டி விழா குழுவினர் அளித்த விவரங்கள் சுருக்கமாக உங்களுக்காக. நமது ஏழாம் படை வீடான மருதமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக துவங்கியுள்ளது. எழுபத்தி மூன்று குண்டங்களுடன் யாகசாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. முதற்கால வேள்வியானது இன்று முதல் தொடங்கியது. கடந்த மாதம் தைப்பூசத்தன்று ஐந்து லட்சம் பக்தர்கள் வருகை தந்த நிலையில் இக்கும்பாபிஷேக விழாவிற்கு இரண்டு லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஆயத்த பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாள் முழுவதும் அன்னதானம், இருபது இடங்களில் தண்ணீர் தொட்டிகள் மற்றும் மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள், மருத்துவக்குழு, தீயணைப்பு மீட்புக் குழு அனைத்தும் தயார் நிலையில் இருக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் பொறுமையை கடைபிடித்து திருப்பணிக்குழுவிற்கும் காவல்துறைக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாம் வல்ல மருதாச்சலமூர்த்தியை தரிசிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.